இந்த கல்வி சீரமைப்பிலே அவர் மிகவும் தனது புலமையை, தான் கற்றுக்கொண்ட விடயங்களையும் புதிதாக இந்த நாட்டை வடிவமைக்கணுமாக இருந்தால் நிச்சயமாக கல்வியிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். கல்வி கற்கின்ற அந்த சிறார்கள் தங்களது எதிர்காலத்துக்காக வீதியிலே தேங்கி நிற்க கூடாது என்பதிலே அவர் அக்கறையாக செயற்பட்டிருந்தார். தொழிற்கல்வியை முதன்மைப்படுத்த வேண்டும். கல்வி இடைநிறுத்தப்பட்டிருந்தாலும் தொழிற்கல்வியினூடாக அவரது வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர் செயற்பட்டு கொண்டிருந்தார். இருந்தாலும் எங்களது பிரதமர் மீது தோல்வி கண்ட அரசியல்வாதிகள் அல்லது மக்களால் வெறுத்தொழுக்கப்பட்ட அந்த அரசியல்வாதிகள் இன்று அவருக்கு எதிராக போலியான பிரச்சாரங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அவரை நீக்கப் போவதாக ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். இப்போது அவரை நீக்குமாறு அவர்கள் களத்திலே இறங்கி செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவை அனைத்துமே தோல்வி கண்ட ஒரு விடயம். இது அனைத்தும் மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். நிச்சயமாக எங்களது பிரதமர் தனது கடமையை அவர் சிறப்பாகவும் அதனை இந்த நாட்டில் இருக்கிற பெண்கள் மீதும் அக்கறை கொண்டு அவர் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். பெண்களை இழிவுபடுத்துகின்ற எதிர்க்கட்சியை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.